இந்த வளர்ச்சி ஒரு சைக்கிளை போட்டு ஜன்னலில் கட்டிட்டு போவ, இன்னைக்கு தெருவில் மோட்டர் சைக்கிள் 2.25 லட்சம்ன்றான், 2.5 லட்சம்ன்றான், ஒரு மோட்டர் சைக்கிள் 1.5 லட்சம்ன்றான். ஆனால் அது சாதாரண ரேட்டு போகிறத பார்க்குறோம். ஒன்று திருட்டு பயம் இல்லை, அது ஒரு பக்கம், அதுவும் சந்தோஷம் முடியுது. ரெண்டாவது வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது, நாம் உயர்ந்திருக்கிறோம், பொருளாதார நிலையில் உயர்ந்திருக்கின்றோம். அதே நமக்கு பெரிய மகிழ்ச்சி தானே. நெருக்கடி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி என்று நாம் அதில் காண முடிகின்றது. அந்த வளர்ச்சி நம்முடைய அரசுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் அப்படி தான் எடுத்துக்குவேன். என்ன ஒரு சிரமம் இருந்தாலும் இப்போ பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க என்ன ஸ்பீடில் போகிறான், ஒரு கேட்டால் 2 லட்சம் மோட்டர் சைக்கிள்ன்றாங்க, அது அந்த ஸ்பீடில் தான் போகுன்றாங்க. அந்த அளவிற்கு வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கின்றது. ஒரு ஓட்ட சைக்கிளில் தெத்தி தெத்தி போகிறது போக, பெடல் போட்டு போகிறது போக, இன்னைக்கு பிள்ளைங்க வந்து 2 லட்சம் மோட்டர் சைக்கிள் வாங்கி செல்லக்கூடிய நிலை இருக்கின்றார்கள்.
ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், மெட்ராஸ்லேருந்து நானே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன் நானே.
இருந்தாலும் சைக்கிளை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக, மிதிவண்டி மறந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்ம 8வது 9வது படிக்கிற பிள்ளைங்க பள்ளிக்கூட சைக்கிளை கொடுத்துருவோம். அதுக்காக தான் அது மிக மிக பிள்ளைகளுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு இருக்கிற சைக்கிள். ஏன்னா முதல்ல சைக்கிள் ஓட்டுறது எக்ஸசைஸ்ன்றது மிக முக்கியமான ஒன்று. அப்போது அந்த மிதிவண்டி எவ்வளவு ஒரு நமக்கு நல்ல நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற, நமக்கு அதாவது உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு இந்த படம், இந்த திரைப்படம், சில படங்கள் பார்க்கலாம். திரைப்படம் எடுக்கிறதுல எத்தனையோ விதம் இருக்குது. கமர்ஷியல் ஃபிலிம் வந்து சொல்லுவாங்க. கமர்ஷியல் ஃபிலிம் வணிக ரீதியாக ஒரு பெரிய வசூலை கொடுக்கக்கூடிய நிலையில் உள்ள திரைப்படங்கள். இன்னொன்று சாதாரணமாக இருக்கும், இன்னொன்று நம்மளால் பார்க்கவே முடியாது, அது மாதிரி இருக்கும். ஆனால் சில சமயத்தில் யார் எதை நம்ம பார்க்க முடியாதுன்னு சொல்கிறோம், அதை பார்க்க முடியாதுன்னா, அதாவது கமர்ஷியல் ஃபிலிம் பார்க்குறவங்க ஒரு விதம், ஒரு பக்கம் அதை ரசிப்புத்தன்மை வெவ்வேறு இருக்கும். ஆனால் ஒரு சில திரைப்படங்கள் எடுத்திருக்கும் முறை, அந்த கருத்து இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு என்னடா இது ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிலையில் இருந்தாலும், ஆனால் அதுதான் மனித வாழ்க்கைக்கு உகந்ததாக சிறந்த படமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தேர்வு செய்வது வருவதையும் நாம் பார்க்கின்றோம். நீங்கள் பார்க்கலாம், பேரே இல்லாமல் இருக்கும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும், பல நாள் ஓடலன்னுவாங்க. ஆனால் விருது வாங்கின படம் எதுன்னு பார்த்தா அந்த படமாக தான் இருக்கும். அந்த விருது வாங்கின படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி படம் தான் இருக்கும். ஏன்னா அது அதுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த மக்களுடைய வாழ்க்கைக்கு, வாழ்க்கை நிலையை உணர்த்தக்கூடிய நிலையில், அன்றாடம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் நம்முடைய அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய நிலையில் உள்ள திரைப்படங்கள். அந்த படத்தில் இயக்கிறது, அந்த கதையை எடுக்க தேர்ந்தெடுக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. இயக்கிறது என்பதும் கடினம், அந்த கதையை தேர்வு செய்வது என்பதும் கடினம். அது மாதிரி கதையை தேர்வு, அதில் சில கதைகள் அன்றாட வாழ்க்கையில் ஊறிப்போன நிலையில், ஒருத்தருடைய வாழ்க்கையில் ஊறிப்போன நிலையில் அவங்களுக்கு தெரிந்து, அவங்க அனுபவிக்கிறது இவங்க தெரிஞ்சு, ஆனால் மற்றவங்க அவங்க கூட இருக்கிறவங்க யாருக்கா தெரிஞ்சு, அது மாதிரி கதையெல்லாம் எடுத்திருக்காங்க.